வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை டெல்லி புறப்பட்டு சென்றார். நேற்று விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் பயணம் ஒத்திவைப்பு. தேர்தலில் வேட்பு மனு மற்றும் பிரமாண பத்திரத்தில் முறைகேடு செய்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது வழக்கு. விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு சேலம் நீதிமன்றம் உத்தரவு. பெண் மருத்துவரை மிரட்டியதாக தமிழக இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நரேஷ் கைது. போலீசார் அழைத்து வந்தபோது திருச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் நள்ளிரவில் மறியல் போராட்டம். கொடநாடு வழக்கு உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணை. சயான் மனோஜ் உள்ளிட்ட 10 பேர் ஆஜர்படுத்தப்படுவதாக தகவல். பெரம்பலூரில் போலி பங்குச்சந்தை நிறுவனம் நடத்தி 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் மோசடி. சென்னையைச் சேர்ந்த பெண் கைது, 2 பேர் தலைமறைவு. மதுரையில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழா கோலாகலம். தங்க குதிரை வாகனத்தில் சுவாமி வீதி உலா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. IPL league போட்டியில் ராஜஸ்தான் அணி அபார வெற்றி. சென்னை சூப்பர் கிங்ஸை 32 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. பொன்னியின் செல்வன் 2 திரைப்படம் இன்று வெளியானது. மிகுந்த எதிர்பார்ப்புடன் திரையரங்குகளில் திரண்ட ரசிகர்கள். இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று காலை டெல்லி புறப்பட்டு சென்றார். சென்னையிலிருந்து நேற்று இரவு 8:30 மணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் விமானம் மூலம் டெல்லி செல்ல இருந்தார். முதலமைச்சருடன் தலைமை செயலாளர் இறையன்பு, முதலமைச்சரின் தனி செயலாளர் உதயச்சந்திரன் ஆகியோரும் டெல்லி செல்ல இருந்தனர். இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இரவு 7:50 மணிக்கு விமான நிலையம் சென்று ஓய்வறையில் காத்திருந்தார். இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் முதலமைச்சர் ஸ்டாலின் வீடு திரும்பினார். தேர்தல் வேட்பு மனு மற்றும் பிரமாண பத்திரத்தில் முறைகேடு செய்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு சேலம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2021 தேர்தலில் வேட்பு மனு மற்றும் பிரமாண பத்திரத்தில் சொத்து விவரங்களை எடப்பாடி பழனிசாமி மறைத்ததாக சேலம் மாவட்ட MP MLA-க்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் மிலானி என்பவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த சேலம் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிமன்றம் மிலானிக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. தமிழகத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த மத்திய அரசிடமிருந்து 175 கோடி ரூபாய் நிதி கேட்டுள்ளதாக அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் மாமல்லபுரத்தில் சுற்றுலா விடுதியை மேம்படுத்துவது குறித்து அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன், மத்திய அரசிடம் கேட்டுள்ள 175 கோடி ரூபாய் நிதியில் மாமல்லபுரத்திற்கு மட்டும் 75 கோடி ரூபாய் செலவு செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறினார்.
விழுப்புரத்தில் செயல்பட்டு வரும் நகராட்சி தொடக்கப் பள்ளியில் அமைச்சர் உதயநிதி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் குழந்தைகளுடன் சிற்றுண்டி சாப்பிட்டார். விளையாட்டுத் துறையில் வெளியிடப்பட்டுள்ள 31 அறிவிப்புகளை படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் மருத்துவமனைக்கு ரோட்டரி சங்கம் சார்பில் 68 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்களை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு குறைந்து வருவதாகவும் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் தெரிவித்தார். தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் 288 கோடி ரூபாய் மதிப்பில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு அமைச்சர் கே.என். நேரு அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு இந்த வருடம் 30,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும், இதன் மூலம் 5 கோடியே 50 லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவித்தார். கர்நாடகாவில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் சிவமோகாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டபோது பாஜக மூத்த தலைவர் ஈஸ்வரப்பா எதிர்ப்பு தெரிவித்ததால் தமிழ்தாய் வாழ்த்து பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தமிழ்தாய் வாழ்த்தை இழிவுபடுத்தும் கட்சிக்காரர்களை தடுக்க முடியாத தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழக மக்களை பற்றி எப்படி கவலைப்படுவார் என்று திமுக எம்பி கனிமொழி தனது டுவிட்டர் பக்கத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி அருகே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை திமுக எம்பி கனிமொழி சந்தித்து பேசினார். அப்போது லட்சுமி என்ற மூதாட்டி கனிமொழியின் கையை பிடித்துக் கொண்டு தனது மகனுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாகவும் தான் மிகுந்த வறுமையில் இருப்பதாகவும் கண்ணீர் மல்க செய்கை மூலம் தெரிவித்தார். அவருக்கு ஆறுதல் கூறி பணம் கொடுத்து உதவிய எம்பி கனிமொழி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் மூதாட்டியின் மகனை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிய ஊராட்சி மன்ற அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம் ஆகியவற்றுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பங்கேற்று புதிய கட்டடங்கள் கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். வரண்டிவேல் கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு நிதியிலிருந்து கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிறுத்தத்தையும் அவர் திறந்து வைத்தார். புதுச்சேரியில் ராபிஸ் நோய் தடுப்பு தொடர்பான 2 நாள் பயிலரங்கை அம்மாநில துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி வைத்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் பெண்கள் வெள்ளிக்கிழமையில் பூஜை மேற்கொள்ள காலை 2 மணி நேரம் சிறப்பு அனுமதி அளிக்கப்படும் என கூறினர். மாதத்தில் 3 வெள்ளிக்கிழமைகளுக்கு மட்டுமே இந்த அனுமதி வழங்கப்படும் என்றும் இதனால் அரசு பணிகள் பாதிக்கப்படக்கூடாது என்றும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
பெண்களுக்கு 2 மணி நேரம் வேலையில் சலுகை கொடுக்கணும் அப்படின்னு. அதனால் அது நான் ஒரு ஆலோசனை சொன்னேன். அது அண்ணன் வெள்ளிக்கிழமை 2 மணி நேரம் சலுகை கொடுத்துருக்கு காலையில். அதனால் இது வந்து எல்லாரும் வேலைகளை பற்றி வேறு மாதிரிலாம் சொல்லி கொண்டு இருக்கும்போது புதுவையில் உள்ள பெண்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு செல்வ சலுகையும் இருக்குது, நேர சலுகையும் இருக்குது.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. அப்போது சிபிசிஐடி போலீசார் அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான சயான், வாளையார் மனோஜ், ஜம்சீர் அலி, பிஜன்குட்டி, சந்தோஷ் சாமி, மனோஜ் சாமி, தீபு உள்ளிட்ட 10 பேரும் ஆஜராக உள்ளனர். திருச்சியில் காவல்துறையினரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் திடீர் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சியைச் சேர்ந்த பெண் பல் மருத்துவர் அரக்கோணத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் நரேஷ் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் ஏற்கனவே திருமணமானதை மறைத்து நரேஷ் தன்னை காதலித்ததாகவும் காதலை கைவிட்ட நிலையில் நரேஷ் தன்னை மிரட்டுவதாகவும் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் நரேஷை திருச்சி போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் லெனின் பிரசாத் திருச்சி காவல் நிலையத்தில் வாக்குவாதம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து காங்கிரஸைச் சேர்ந்த மேலும் சிலர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் உள்ள தினசரி காய்கறி மார்க்கெட்டில் போலீஸ் பாதுகாப்புடன் நகராட்சி சார்பாக ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. போடிநாயக்கனூர் பரமசிவன் கோவில் தெருவில் உள்ள காய்கறி சந்தையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முயன்றபோது ஆத்திரமடைந்த வியாபாரிகள் நகராட்சி அதிகாரிகளையும் காவல்துறையினரையும் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. பெரம்பலூரில் போலி பங்குச்சந்தை வணிக நிறுவனம் நடத்தி 2 கோடியே 30 லட்சம் ரூபாயை மோசடி செய்த பெண்ணை காவல்துறையினர் கைது செய்தனர். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் இயங்கி வந்த ஸ்காட்ஸ் என்டர்பிரைசஸ் நிறுவனம் முதலீடு செய்தால் அதிக வட்டி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக வேப்பந்தட்டை கிராமத்தைச் சேர்ந்த பவித்ரா என்பவர் போலீசில் புகார் அளித்திருந்தார். இதையடுத்து அந்த நிறுவனத்தை நடத்திய சந்தோஷ்குமார், சிவசங்கரி, சரத்குமார் ஆகியோரை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த சிவசங்கரியை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள சந்தோஷ்குமார், சரத்குமார் ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி அருகே தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்ட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். செந்தண்ணீர்புரம் அருகே லாட்டரி சீட்டு விற்பனை நடைபெற்று வருவதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அங்கு சென்ற போலீசார் லாட்டரி சீட்டுகளை விற்று வந்த 4 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே கேஸ் சிலிண்டர் வெடித்து வீட்டிலிருந்த பொருட்கள் எரிந்து சேதமாகின. வஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த பாலச்சந்தர் என்பவரது வீட்டிலிருந்த கேஸ் சிலிண்டர் பலத்த சப்தத்துடன் திடீரென வெடித்து சிதறியுள்ளது. இதனால் வீட்டின் சுவர் மற்றும் மேற்கூரை சேதமடைந்து வீட்டிலிருந்த பொருட்கள் எரிந்துள்ளன. தகவலறிந்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக விரைந்து தீயை அணைத்துள்ளனர். பாலச்சந்தர் குடும்பத்துடன் வெளியூர் சென்றிருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. மதுரையில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவால் நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. வரும் மே 5ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திருவிழாவின் 5ஆம் நாளன்று தங்க குதிரை வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி வீதி உலா கோலாட்டம் உள்ளிட்டவற்றுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மூஞ்சிக்கல், ஏரி சாலை உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதை சுற்றியுள்ள புதுப்பட்டி, தாமரைக்குளம், தேவதானப்பட்டி, வடுகப்பட்டி, கைலாசாப்பட்டி பகுதிகளில் பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும், நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்தைச் சேர்ந்த பாஜக தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாஜக சார்பில் தேர்தல் இணை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கர்நாடகத்தில் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதேபோல் தமிழக பாஜகவை சேர்ந்த கரு நாகராஜன் தமிழர்கள் அதிகம் வாழும் புலிகேசி நகரில் வீடு வீடாக சென்று பாஜகவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் மீனவ பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வட்டியில்லாத கடன் வழங்கப்படும் என ராகுல்காந்தி அறிவித்துள்ளார். அவர் உடுப்பியில் மீனவர்கள் மத்தியில் பேசுகையில் காங்கிரஸ் மீனவர்கள் நலனை பாதுகாக்கும் என உறுதியளித்தார். கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் மீனவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரையில் உயிர் காப்பீடு வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்படும் என ராகுல்காந்தி தெரிவித்தார். மீனவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 500 லிட்டர் வரையில் லிட்டருக்கு 25 ரூபாய் மானியத்தில் டீசல் வழங்கப்படும் எனவும் ராகுல்காந்தி மீனவர்களுக்கு வாக்குறுதியளித்தார். குஜராத் மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஸ்வாகத் எனும் திட்டத்தின் 20 ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் வகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக கலந்து கொண்டார். அப்போது உரையாற்றிய பிரதமர், எந்த நோக்கத்திற்காக ஸ்வாகத் திட்டம் முன்னெடுக்கப்பட்டதோ அவை நிறைவேற்றப்படுவது மகிழ்ச்சியளிப்பதாக கூறினார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் சமூக விரோதிகள் தாக்கியதில் 7 போலீசார் படுகாயமடைந்தனர். மாண்டவா பகுதியில் அதிரடி சோதனை மேற்கொண்ட போலீசாரை சுற்றி வளைத்து சமூக விரோதிகள் கத்தி மற்றும் கற்களால் தாக்கியுள்ளனர். போலீசாரிடமிருந்த துப்பாக்கியை பிடுங்கி சுடவும் முயன்றுள்ளனர். எதிர்பாராத இந்த தாக்குதலில் போலீசார் 7 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் ராய்ப்பூரில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக உயர் போலீஸ் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் கடும் பனிப்பொழிவு காணப்படுகிறது. இதனால் அங்குள்ள கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் பனிப்பொழிவில் நனைந்து மகிழ்ந்தனர். பனிப்பொழிவு அதிகரித்துள்ளதால் பக்தர்களின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கின்னஸ் சாதனை முயற்சியாக 3700 கிலோ கிச்சடி கிண்டப்பட்டது. மிகப்பெரிய பாத்திரத்தில் 6 மணி நேரம் கிண்டப்பட்ட அந்த கிச்சடி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அவாத்பூரி பகுதியில் உள்ள ஸ்ரீ சாய் கோவில் வளாகத்தில் கிண்டப்பட்ட இந்த கிச்சடியை பலர் ஆர்வமுடன் பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டு சென்றனர். உள்நாட்டுப் போரால் சூடானில் சிக்கி தவித்த இந்தியர்களில் மேலும் 246 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரப்பட்டனர். ஆபரேஷன் காவிரி என்ற பெயரில் சூடானில் சிக்கிய இந்தியர்களை மீட்க மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதையொட்டி சூடானில் சிக்கி தவித்த மேலும் 246 பேர் ராணுவ விமானம் மூலம் மும்பை அழைத்து வரப்பட்டனர். அவர்களை பாதுகாப்பு அதிகாரிகள் வரவேற்றனர்.
சத்தீஸ்கர் மாநிலம் தாண்டேவாடா பகுதியில் நக்சல்கள் நடத்திய தாக்குதலில் 10 பாதுகாப்புப் படை வீரர்கள் உட்பட 11 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் ஒரு வீரரின் இறுதிச் சடங்கு தாண்டேவாடாவில் நடைபெற்றது. இதில் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலி செலுத்தினர். உறவினர்கள் வீர மரணமடைந்த அந்த வீரரின் உடலைக் கண்டு கதறி அழுதனர். பின்னர் அப்பகுதி முறைப்படி இறுதிச் சடங்கு நடைபெற்றது. இஸ்ரேலில் சர்ச்சைக்குரிய நீதித்துறை மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஜெருசலேம் நகரில் திரண்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். நீதித்துறை மறுசீரமைப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் மக்கள் வலியுறுத்தினர். IPL தொடரில் சென்னைக்கு எதிரான லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற 37வது லீக் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 202 ரன்கள் குவித்தது. பின்பு விளையாடிய சென்னை அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 170 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் 32 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி தோல்வியை தழுவியது. IPL தொடரில் இன்று நடைபெறும் 38வது லீக் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகள் மோதுகின்றன. மொஹாலியில் உள்ள IS Bindra மைதானத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் 2 திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியானது. இந்த திரைப்படத்தின் முதல் பாகம் கடந்த ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. இதனால் பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. இதனால் திரையரங்குகளில் ரசிகர்கள் திரண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை டெல்லி புறப்பட்டு சென்றார். நேற்று விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் பயணம் ஒத்திவைப்பு. தேர்தலில் வேட்பு மனு மற்றும் பிரமாண பத்திரத்தில் முறைகேடு செய்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது வழக்கு. விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு சேலம் நீதிமன்றம் உத்தரவு. பெண் மருத்துவரை மிரட்டியதாக தமிழக இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நரேஷ் கைது. போலீசார் அழைத்து வந்தபோது திருச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் நள்ளிரவில் மறியல் போராட்டம். கொடநாடு வழக்கு உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணை. சயான் மனோஜ் உள்ளிட்ட 10 பேர் ஆஜர்படுத்தப்படுவதாக தகவல். பெரம்பலூரில் போலி பங்குச்சந்தை நிறுவனம் நடத்தி 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் மோசடி. சென்னையைச் சேர்ந்த பெண் கைது, 2 பேர் தலைமறைவு. மதுரையில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழா கோலாகலம். தங்க குதிரை வாகனத்தில் சுவாமி வீதி உலா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. IPL league போட்டியில் ராஜஸ்தான் அணி அபார வெற்றி. சென்னை சூப்பர் கிங்ஸை 32 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. பொன்னியின் செல்வன் 2 திரைப்படம் இன்று வெளியானது. மிகுந்த எதிர்பார்ப்புடன் திரையரங்குகளில் திரண்ட ரசிகர்கள். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.